தேவருக்கு அடியார் இவர் அப்படின்னு.
தலைவர் வீரமணி, தந்தை பெரியார், தந்தை பெரியார், தத்துவ மேதை பெரியார், அறிவுலக ஆசான் பெரியார், தந்தை பெரியார், தத்துவ மேதை பெரியார், தமிழர் தலைவர் வீரமணி, திராவிட பேரினத்தின் தலைவர் வீரமணி, சமூக நீதி காவலர் வீரமணி, சமூக நீதி சின்ன வீரமணி, சமூக நீதி முகவரி வீரமணி, திராவிட மாடல் ஆட்சியின் ஆலோசகர் வீரமணி, தமிழ்நாட்டின் முதல் வீரமணி, ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை தலைவர் வீரமணி, தமிழர் தலைவர் வீரமணி, சமூக நீதி காவலர் வீரமணி, சமூக நீதி சின்ன வீரமணி, சமூக நீதி முகவரி வீரமணி, சமூக நீதி முகவரி வீரமணி, சமூக நீதி காவலர் வீரமணி, சமூக நீதி காவலர் வீரமணி, தந்தை பெரியார் தலைவர் வீரமணி, தமிழர் தலைவர் வீரமணி, சமூக நீதி காவலர் வீரமணி, சமூக நீதி சின்ன வீரமணி. அருமை பெரியோர்களே, நம்முடைய தமிழர் தலைவர் ஐயா அவர்கள் இதுதான் திராவிடம். செய்து கொள்ள மாட்டார் என சொல்லப்பட்ட தலைவர் நம்முடைய பெருமைக்குரிய தலைவர். அதனால்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த செயல் திட்டங்கள் எப்படின்னா தலைவர் வீரமணி எதை எண்ணுகிறாரோ, பெரியார் திடல் எதை திட்டங்களாக தருகிறதோ, முதலமைச்சரை நெறிப்படுத்தி அழைத்துச் செல்லக்கூடிய தலைவராக தமிழர் தலைவர், திராவிட பேரினத்தின் தலைவர், தந்தை பெரியார் தந்த தலைவர், இந்த இனத்தை பாதுகாக்கும் தலைவர் இங்கே வருகின்றார். அந்த தலைவரின் உரையை கேட்போம். அந்த உரையின் மூலமாக இந்த இனத்தின் எழுச்சி பெறச் செய்வோம்.
ஆசிரியர் அவர்களே, இந்நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஐயா சிவ மெய்யநாதன் அவர்களே, இந்நிகழ்விலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள்,
சிறப்பாக இந்த நிகழ்விலே பங்கேற்று அடுத்ததாக ஐயா வீரையா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். வீரப்பன் அவர்களுக்கு நம்முடைய தெரிவித்துக் கொள்கிறோம். துணை பொதுச் செயலாளர் மானமிகு ஐயா பிரின்ஸ் என்ஆர்எஸ் கீரமங்கலம். நன்றி. இப்பொழுது நம்முடைய பெருமைக்குரிய வழங்கப்படுகிறது. அதற்கு நம்முடைய வணக்கத்திற்குரிய ஐயாவுடைய கட்டளைப்படி நமது தோழர்கள் மாணமிகு ஐயா நிதி திரட்டல் குழுவினுடைய தலைவர் மாரிமுத்து, செயலாளர் இரா இளங்கோ, பொருளாளர் கா வீரையா, குழு ஒருங்கிணைப்பாளர் கா முத்து, அதே போன்று குழுவின் துணைத் தலைவர் சா. வாங்க திராவிட நலன் வாங்க. நம்முடைய கழக மாநில அமைப்பாளர் கரம்பக்குடி முத்து அவர்கள் வழங்குகிறார். வாங்க. மாவட்ட துணைத் தலைவர் தோழர் மகாராஜா அவர்கள், பேரூராட்சி தலைவர் வீரமங்கலம் ஐயா கே சி சிவகுமார் அவர்கள் வாங்க வழங்குகிறார். அவர்கள் ஐயா வாங்க. அடுத்து மாணமிகு கல்வி கல்வி அதிகாரி ஐயா சா பால்ராஜ் அவர்கள், பால்ராஜ் அவர்கள் வேல்சாமி அவர்கள் நகர தலைவர். ஆலங்குடி ஐயா முருகேசன் அவர்கள் சௌ ஞானாம்பாள் அவர்கள் அன்போடு அழைக்கின்றோம். அவர்கள் இப்பொழுது நம்முடைய குழுவினர் ஐயா நம்முடைய குப்பக்குடி இரா இளங்கோ அவர்கள் மூன்று லட்சம் ரூபாயை ஐயாவிடம் வழங்குகிறார். குழுவினர் அனைவரும் இணைந்து வழங்குவார். ஐயா போங்க ஐயா, அப்படி அந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா இல்லை, அப்படி தள்ளி இருக்கு. நம்முடைய பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் மாண்புமிகு ஐயா வீரையா அவர்களும் அவர் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் ஐயா அவர்கள் வழங்குகிறார்.
நம்முடைய கனிமவளத்துறை அமைச்சர் அவர்கள் வழங்கிய தொகையினை மாண்புமிகு அலுவலர்கள் சங்கம் ஆலங்குடி ஆதாரக்கலை சார்பாக கௌரவ தலைவர் வி சேகர், துணைத் தலைவர் சுப்பிரமணியன், இணைச் செயலாளர் ஐயா அவர்கள் வணக்கத்திற்குரிய அனைவரும் இன்னும் ஒரு வாரத்தில் மூன்று லட்சத்தையும் வழங்கிவிடும் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நமது மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் அவர்கள் உரை நிகழ்த்துவார்.
அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு, இன்னொரு பக்கம் அதை மறைமுகமாக நம்மளிடந்து சுரண்டுவதற்காக ஒன்றிய பாஜக அரசு ஒரு சட்டத்தை இடஒதுக்கீடு கொண்டு வந்தது. அதுதான் இடபிள்யூஎஸ் என்று சொல்லக்கூடிய எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்று சொல்லக்கூடிய அந்த சட்டத்திற்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு, அந்த சட்டத்தை நிறைவேற்றி உடனடியாக குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலை பெற்று உடனடியாக சட்டம் இயற்றக்கூடிய ஆர் எஸ் எஸ் பாஜக ஆட்சி என்பதை தயவு செய்து மறந்துவிடாது. சரி, இப்படி பொருளாதாரத்தில் நலிவுற்றவர்கள் யார் என்று ஒரு கேள்வி வருகின்ற பொழுது அவர்கள் குறிப்பிட்டு சொல்வது அந்த இடபிள்யூஎஸ்ல பிராக்கெட்ல போட்டிருக்காங்க. பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சரா வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த சட்டத்தை படிக்கிறப்போ சொல்லியிருக்காங்க, ஆர் எஸ் எஸ் என்ன சொன்னதோ அந்த சட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்க, பிராக்கெட்ல யாரெல்லாம் இதில் தகுதியில் இதை பயன்பெற முடியாது என்று பிராக்கெட்ல போட்டிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பிரிவு இவர்களை தவிர. அப்படின்னா இந்த அரங்கத்திலே இங்க இருக்கிற நம்ம யாருமே எழுதப்பட்டு கிடையாது. அப்படி என்றால் பத்து சதவீத இடஒதுக்கீடு யாருக்காக? எப்படி நலிவுற்றவர்கள் உயர் சாதி வகுப்பில் மட்டும்தான் இருக்கிறார்களா? ஏன் இங்க இருக்கின்ற ஆதி திராவிட மக்கள், பழங்குடியின மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், அதே போல பிற்படுத்த சமுதாயத்தை சார்ந்த எத்தனை லட்சம் குடும்பங்கள் விளிம்பு நிலையில் அடித்தட்டில் இருக்கிறார்கள். அவர்கள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியவில்லையா? இதுதான் அவர்கள் குறித்தால் சூழ்ச்சி. நம்மை பயன்படுத்தி நம்முடைய இடஒதுக்கீடு இந்தியாவில் பல மாநிலங்கள் அதை செயல்படுத்துகிறது. இந்தியாவில் ஒரே மாநிலம் நமது முதலமைச்சர் சொன்னார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டூ பாயிண்ட் ஓ ஆட்சியை பெருக மீண்டும் ஆட்சி பெற்றது என்று. அதுதான் ஹெட்லைன்ஸ் என்று நம்ம முதலமைச்சர் சொல்றாங்களா? அதற்கு காரணம் இது தமிழ்நாடு தந்தை பெரியாரின் மண் என்ற அந்த உரிமையோடு சொல்றார்.
உண்மை பெரியார் பகுதி சந்தா வழங்குகிறார்.
ஐயா அவர்களுக்கு விடுதலை சந்தா வழங்க.
நம்முடைய மாவட்ட தலைவர் ஐயா அவர்கள், பேரூராட்சி தலைவர் அவர்கள், நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்கள் சந்தா வழங்குகிறார்கள் விடுதலை.
உட்பட பாடுபட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அருமை குடும்ப தோழர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே ஆலங்குடி நகர தலைவர் நெடுஞ்செழியன் அவர்களே, தொடங்கி நூறாண்டு நீதி கட்சி பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் என்று தொடங்கியது நூத்தி பத்து ஆண்டு. இப்போ நவம்பர் இருபது வந்தா நூத்தி பத்தாவது ஆண்டு நடக்கிறது. அதற்கு ஒரு பெரிய நிகழ்ச்சியாக நம்ம முதல்வர் நினைவு சின்னத்தில் அமைக்கிறோம். மிக முக்கியமாக இருபதாம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது நவம்பரில், மிக முக்கியமாக. ஆக அந்த நீதி கட்சியிலே இந்த அறந்தாங்கிக்கு ஒரு சிறப்பு உண்டு. அப்ப என்ன பண்ணாங்க, அதுக்கு பொம்புலி அரசருக்கு தான் நிறைய ஆதரவாளர். அதுவும் நம்ம இப்போ தஞ்சை மாவட்டம் ஒன்றா இருந்தது. அப்போ பிரியல, அறந்தாங்கி பட்டுக்கோட்டை இந்த மாதிரிலாம் பிரியல, ஒன்றா இருந்த த தஞ்சை மாவட்டம். தஞ்சையில் ஒரு பெரிய மாநாடு ஓரளவு தெரியும். அந்த பொம்புலி அரசர்கிட்ட தான் அவர் வந்த உடனே மிக முக்கியமாக அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம தோழர்கள்லாம் உடனே சேர்த்தாங்க, இவருடைய ஆதரவாளர்கள் தான். அப்புறம் ஓடி போயிட்டாங்க எதிர்கோஷ். அதிலிருந்து அவருக்கு இந்த ஊரில் என்ன உண்மை பெயர் இருந்ததோ அந்த உண்மை பெயர் போயிடுச்சு. ரெண்டு சதவீதம் ஒரு சதவீதம்னு ஆயிரமாக பிரிச்சான். அதுதான் அந்த ஜாதி ஜாதி ஜாதி. முதல்ல வரணும்னு ஆரம்பிச்சு ஜாதின்னு ஆரம்பித்தான். அதில் என்னன்னா ஜாதி காப்பாற்றப்படணும், ஜாதி வர்ணம் காப்பாற்றப்படணும். பெண்கள் அடுப்பங்கரையில் தான் இருக்கு, பெண்கள் வந்து நாற்காலியில் உட்காரக்கூடாது, பெண்கள் வெளியே வரக்கூடாது. இன்னைக்கு அந்த பெரியார் உடைத்தார், திராவிட இயக்கம் மாற்றியது. அதனால இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் தோழியர் இந்த பேரூராட்சிக்கு தலைவராக இருக்கிறார் சொன்னார் ராசி அவர்கள். இதுதான் திராவிட ஆட்சியின் வெற்றி. திராவிட இயக்கம் என்ன செஞ்சது? இதுக்கு நேர் எதிராக இவர்கள் வரக்கூடாது.